அழகுன்றது வந்து நிறத்திலேயோ உடல் அமைப்பிலேயோ வந்து அழகு இல்லை. அப்படி ஒரு அழகுன்று நான் சொன்னேன்னு சொன்னா வந்து அது உடலியல் வர்ணனைக்குள்ள போயிடும். எங்களுக்கான வயசு கூட கூட, எங்களுக்கான பக்குவம் கூட கூட, எங்களுக்கான தேவைகள் கூட கூட, எங்களுக்கான செயற்பாடுகள் கூட கூட. இப்போ வந்து ஒரு கதை ஒருத்தர் கதைக்கிறாருன்னு சொன்னா வந்து அதுக்கு தேவையான பதில் சொல்லிக்க அது நல்லா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு வந்து அதை மிஞ்சி ஒரு பதில் சொல்லிக்க வந்து அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம் அட்ராக்ஷன். இந்த விடயத்தை பற்றி தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அட்ராக்ஷன் என்று சொல்லிக்க வந்து ஒரு ஈர்ப்பு. அதாவது நாங்கள் ஒருத்தரோட கதை கேட்கியோ சரி, இல்லாட்டி ஒரு வேலைக்கு வந்து நேர்காணல் என்று சொல்லி போகைக்கியோ சரி, உறவுகளுக்கு இடையோ சரி, நண்பர்களுக்கு இடையோ சரி, எல்லா இடமுமே பொதுவா எங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்கிறது இந்த கவர்ச்சி. இந்த கவர்ச்சி என்றது எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, நல்ல ஆடைகள் போடுறதால வரும், நல்ல முகலட்சணங்கள் இருக்கிறதால வரும் என்று சொல்லி சொல்லுவினோம். உண்மைக்குமே வந்து ஒரு நேர்காணலுக்கு போகைக்கு வந்து முதன் முதலாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து வெல் ட்ரெஸ், அதே மாதிரி வந்து வெல் பாடி, அதாவது நல்ல ஒரு ஆடையும் நல்ல ஒரு உடல் உடல் அமைப்பும், அதாவது பார்ப்பதற்கு வந்து ஒரு ஆரோக்கியமான, அதாவது ஒரு அழகான முறையில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு விடயங்களும் இருந்தா வந்து அது அங்க அங்கால போறது வந்து சுகமா இருக்குமென்று சொல்லுவினோம். ஆனா அதை தாண்டி நிறைய விஷயம் இந்த ஈர்ப்பு என்ற ஒரு விஷயத்துல இருக்குது, அட்ராக்ஷன் என்ற ஒரு விஷயத்துல. நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போற விஷயம் எப்படி ஒருத்தரை வந்து அட்ராக்ட் பண்றது. நாங்கள் ஒரு வேலைக்கு போகைக்கோ சரி, இல்லாட்டி ஒரு பிரசன்டேஷன் பண்ணிக்கோ சரி, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கோ சரி, இல்லாட்டி உறவுகளோட கதைக்கோ சரி, புது புது உறவுகள் வரைக்கோ சரி, அடுத்தவர்களை வந்து ஈர்க்கிறது எப்படி, எங்களை நாங்களே வந்து எவ்வாறு வந்து அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வரலாம். இது வந்து எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம். அதனால இந்த காணொலியில வந்து நான் இதை பற்றி விளக்கமா சொல்ல போறேன். பத்து விஷயங்கள் சொல்ல போறேன். பத்து தாண்டியும் போகும் ஒழிய குறையாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதால காணொலியை முழுமையா பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஒரு விஷயமா வந்து பார்ப்போம். முதலாவது விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து கான்ஃபிடென்ட், அதாவது தன்னம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயம் செய்யக்க வந்து பயந்து நடுங்காம, இப்போ வந்து நாங்கள் ஒரு வேலை ஒரு குழுவா சேர்ந்து ஒரு வேலை செய்ய போறோம்னு சொன்னா அந்த வேலையில அவையல் செய்யட்டும் அவையல் செய்யட்டும் நாங்கள் போனா என்ன நினைப்பினோம்னு சொல்லி ஒரு பின்வாங்குற தன்மை. எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சா கூட பின்வாங்குற தன்மை எங்களை நிறைய பேருக்கு இருக்குது. டீம் ஒர்க் செஞ்சாக்கள் வந்து யோசிச்சு பாருங்க. அதாவது நாங்கள் பாடசாலை படிக்கோ, கேம்பஸ்ல படிக்கோ, இல்லாட்டி வந்து ஒரு வேலையில கூட டீமா பிரிச்சு தந்தாலும் அவையல் செய்யட்டும் அவையல் செய்யட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு இருப்போம். இல்லாட்டி எங்களுக்கு பிரிச்சு தந்தது மட்டும் நாங்கள் செய்துட்டு இருப்போம். எங்களுக்கு வந்து ஒரு கருத்து சொல்றதுக்கு வந்து எங்கள்கிட்ட திறமை இருந்தும் தகுதி இருந்தும் அதை வந்து நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா வந்து அந்த பின்வாங்குற ஒரு குணம் இருக்குது.
ஆனா அதை தாண்டி எங்களுக்கு தெரிஞ்சிச்சோ தெரியலையோ ஒரு விஷயத்தை பற்றி எங்களுக்கு ஒரு அறிவு, சாதாரண அறிவு கூட இல்லை. ஆனா அந்த இடத்துல கதைக்கிறதுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னு சொன்னாலே அடுத்தடுத்த கட்டமா அந்த விஷயம் பற்றின அறிவு வளர்த்து கொள்றது இ- இலகுவா இருக்கும். இது வந்து நான் என் வாழ்க்கையில வந்து கற்றுக்கொண்ட ஒரு விஷயமா இருக்குது. எனக்கு ஒரு ஒரு குழு வேலை ஒண்ணு தெரிந்தோம்னா அதை பற்றி எந்த ஒரு அறிவுமே வந்து எனக்கு இருக்காது. ஆனா அதை பற்றி தேடி பார்க்கறதுக்கும் நாலு பேரோட கதைக்கிறதுக்கும் தான் வந்து அந்த டீம் ஒர்க், அதாவது அந்த குழு வேலை இருக்குது. அப்படி இருக்க வந்து அஹ் ஒரு நாலு விஷயத்த அவையல் மூலமா கற்றுக்கொள்றதுக்கு எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட், அதாவது தன்னம்பிக்கை வந்து உதவி செஞ்சது. அப்படி இருக்க வந்து நாலு பேர் எங்களை மதிச்சு அடுத்த முறை வந்து ஒரு வேலை நடக்க, இல்லாட்டி அடுத்த முறை நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸா மீட் பண்ணிக்க, உறவுகள் வரைக்கும் வந்து உங்களுக்கு என்று சொல்லி ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். முதலாவது விஷயம் கான்ஃபிடென்ட். ரெண்டாவது விஷயம் வந்து நாங்கள் சொல்ல வர விஷயத்த அழுத்தி சொல்லணும், பக்குவமா சொல்லணும். அதாவது சிறிய சில பேர் வந்து நிறைய கதைப்பினும் ஆனா அதுல எந்த ஒரு விஷயமுமே இருக்காது. சில பேர் அளவா கதைப்பினும் ஆனா அதுல வந்து நிறைய விஷயம் இருக்கும். எங்கன்னு ஒரு சார் வந்து சொல்லுவார், நாங்க பள்ளிக்கூடம் படிக்க எந்த நேரமும் அலட்டி கொண்டிருக்காதீங்க, எந்த நேரமும் அலட்டி கொண்டிருக்கிறவனை வந்து திரும்பியும் பார்க்க மாட்டேன், இவனோட கதைச்சா அலட்டி கொண்டே தான் இருக்க போறான்னு சொல்லி. ஆனா எப்பயாச்சும் இருந்துட்டு கதைப்பினம் பாருங்க, அவைகளோட வந்து நல்லா எல்லாருமே போய் கதைப்பினும். ஏன்னா அவன் இந்த கதையை கேட்கறதுக்கு வந்து ஒரு ஆசைப்பட்டு அந்த ஒரு விருப்பத்தோட செ- கதைப்பினும். அதால நீங்க வந்து கதைக்கக்கூடிய விஷயத்த வந்து அழுத்தி நேர்த்தியா தேவையான இடத்துல மட்டும் கதைக்கலாம். ஒரு வயசு போக போக, அதாவது வயசுக்கேற்ற பக்குவம் வந்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து நாங்க பாடசாலையில ஃப்ரெண்ட்ஸோட இருக்க ஒரு மாதிரி இருப்போம், அங்கால மேல் படிப்பு படிக்க வந்து ஒரு மாதிரி மா- ஒரு ஒரு வேறு ஒரு விதத்துல இருப்போம். அப்படி ஒவ்வொரு கட்டம் வர வர எங்களுக்கான பக்குவங்களும் சரி, எங்களுக்கான கதையின் தன்மையும் சரி மாறிக்கொண்டு போகணும். அப்படி அது மாறிக்கொண்டு போக வைக்க எங்களை பற்றி ஒரு அட்ராக்ஷன், நல்ல ஒரு ம், கருத்து வந்து எங்களை பற்றி வரும். அப்படி எங்களை பற்றி நல்ல ஒரு கருத்து வரைக்கும் அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா மாறும். மூன்றாவது விஷயம் நான் என்ன சொல்ல போறேன்னு சொன்னா வந்து அடுத்தவரை நம்பி வாழ்றத முதலாவதா நிப்பாட்டணும். ஏனென்று சொன்னா இப்ப இருக்கிற உலகம் வந்து நவீனமயமான உலகம். இதுல வந்து அஹ், பெற்றாரை நம்பி வாழ்றதோ, இல்லாட்டி வந்து கணவனை நம்பி வாழ்றதோ, சகோதரங்களை நம்பி வாழ்றதோ, பிள்ளைகளை நம்பி வாழ்றதோ, அந்த ஒரு உள்ள இதை செயற்பாட்டை நிறுத்திட்டு எங்களுக்காக நாங்கள் வாழ்வோம், எங்களால நாங்கள் வாழ்வோம் என்ற ஒரு கொள்கையை வந்து கொண்டு வரணும். இதுல வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, தங்கி வாழ்றதுக்கும் ஒரு ஆளை சார்ந்து வாழ்றதுக்கும் வந்து அஹ், வேறுபாடு இருக்கு. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரியான வார்த்தை என்று சொன்னாலும் இது ரெண்டுக்குமே வந்து வேறுபாடு இருக்குது. இப்ப வந்து தங்கி வாழ்றது என்று சொன்னா, இப்ப அதாவது ஒரு பொருளாதார ரீதியான முறையில பார்க்க ஒரு ஒரு குடும்பம் இருக்குதுன்னு சொன்னா வந்து கணவன் இருப்பார், மனைவி இருக்கும், மனைவி இருப்பா, பிள்ளைகள் இருப்பினும். அப்ப இந்த இவ்வளவு பெருமை வந்து கணவன்ல தங்கி வாழ்வினம். சில பேர் சில வீடுகள் வழிய வந்து தலைமை மனைவியா இருப்பினும், என்ன கணவன் இல்லாத பட்சத்துல அங்க வந்து மனைவியில தங்கி வாழ்வினம். இப்போ வந்து என்னன்னு சொன்னா ஒரு பாதுகாப்பு, அந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது வந்து இந்த தங்கி வாழ் வாழ்றது என்ற ஒரு நிலைப்பாட்டுக்குள்ள வரும். ஆனா வருமான ரீதியாக வந்து ஒருத்தர்ல தங்கி வாழாம இருக்கிறது எப்பவுமே வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா எங்களால முடியும் என்ற ஒரு விஷயத்தை நினைச்சா அதுக்கான வழிகளை தேடி போய்க்க வந்து எங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். எங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரைக்கும் எங்களுக்குள்ள அதுவே வந்து ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்து அது வந்து மற்றவர்களை பார்த்தோன்னா எங்கள ஒரு ஈர்ப்பு சக்தி, ஒரு ஈர்ப்பு ஒன்று உருவாகும், அட்ராக்ஷன் ஒன்று உருவாகும். அதுக்கு வந்து நாங்கள் அடுத்தவர்களை தங்கி வாழ்றதை நிப்பாட்டுறது வந்து எப்பவுமே வந்து சிறந்த ஒரு வழியா இருக்கும். ஏன்னா எப்ப நாங்கள் அடுத்த ஒரு தங்கி வாழ்றதை நிப்பாட்டுறோமோ அப்போ வந்து நாங்கள் நாலு பேரோட பழக ஆரம்பிப்போம், புது புது விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிப்போம். நாலாவது முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு என்று சொல்லி ஒரு செல்ல பிராணி வச்சிருக்கணும், இல்லாட்டி வந்து தோட்டம் ஏதாவது ஒரு விஷயம் வந்து செய்யணும். ஏனெண்டா இப்ப இருக்கிற இந்த உலகத்துல வந்து மனுஷரை நம்புறது மிகப்பெரிய ஆபத்தான விஷயம். ஏனெண்டா எங்களுக்குள்ள வந்து நிறைய சோகங்கள் இருக்கும், எங்களுக்குள்ள வந்து நிறைய சந்தோஷங்கள் இருக்கும், நிறைய விதமான உணர்வுகள் இருக்கும். ஆனா அதை நம்பிக்கையானவர் என்று சொல்லி யாரோ ஒருத்தர்கிட்ட போய் நாங்க வந்து பகிர்ந்து கொள்ள போய்க்க அதுவே பக்க விளைவுகள் வந்து பல வரும். ஆனா எங்களோட சந்தோஷத்திலையும் சரி எங்களோட துக்கத்திலையும் சரி எல்லாத்தையும் வந்து ஒரு மாதிரி அதுல இருந்து மறந்து போறதுக்கும் அதை நினைச்சிட்டே இருக்கிறதுக்கும் ஒரு கட்டத்துல அதை விடுபடுறதுக்கும் வந்து எங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் உருவா உதவும். அதாவது தோட்டம் செய்யக்கையும் சரி, அது வந்து மனது ஒரு மாதிரி இளைப்பாறுறதுக்கு வந்து செல்ல பிராணிகள் வளர்க்கையும் சரி, தோட்டம் செய்யறது, இந்த மாதிரியான விஷயம் இயற்கையோட ஒருமிச்ச விஷயங்கள்ல வந்து எங்களுக்கு அது உதவியா இருக்கும். அதாவது நாலாவதா சொல்லக்கூடிய விஷயம் இதுவா இருக்குது. இப்ப அஞ்சாவது நான் சொல்ல போற விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து எங்களுக்கு சொல்லி, அதாவது நாங்க பாடசாலை காலம் படிக்கையே உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு இருக்கணும்னு சொல்லிடணும். அது அவைய வந்து என்ன சொல்லிடணும்னு சொன்னா முத்திரை சேகரிக்கிறது, தோட்டம் செய்யறது, கதை புத்தகம் வாசிக்கிறது என்று சொல்லி எங்கண்ட காலத்துல சொல்லிடணும். அது அப்படியே காலாகாலமா மாறி வந்து இப்ப தொலைபேசி பாக்குறது வரைக்கும் பொழுதுபோக்கா போட்டுது. அப்ப நிறைய பேர்ட்ட பொழுதுபோக்கு என்னன்னு சொல்லி கேட்டா போன் பாக்குறது, தொலைபேசியில வந்து ஃபேஸ்புக் பாக்குறது, இன்ஸ்டாகிராம் பாக்குறது, ட்விட்டர் பாக்குறது, யார் என்ன டான்ஸ் ஆடி போட்டா, யார் என்ன ரீல்ஸ் போட்டா, என்ன பிரச்சனை யாருக்கு இடையில நடந்தது அதை பாக்குறது வந்து இப்ப பெரிய அதிகபட்ச வேலையா இருக்குது. ஆனா ஒரு வயசு வர வர எங்கண்ட பொழுதுபோக்குன்ற தன்மையும் வந்து மாறிக்கொண்டு போகணும். இப்ப எங்களுக்குன்னு சொல்லி ஒரு வேலை இருக்கும், இங்க எங்களுக்குன்னு சொல்லி ஒரு பொழுதுபோக்கு இருக்கும். எங்களுக்குன்னு சொல்லி இருக்கிற வேலை வந்து அது ஒரு ப்ரொஃபஷனலா போய் கொண்டிருக்கும். எங்களுக்குன்னு சொல்லி இருக்கிற பொழுதுபோக்கை வந்து நாங்கள் ஒரு பேஷனா மாறணும். அப்ப ப்ரொஃபஷனலும் பேஷனும் சேரைக்கு வந்து ஒரு முழுமையாகும். அப்படி ஒரு முழுமையாக வந்து எங்கள்ல ஒரு ஈர்ப்பு தண்டப்பாட்டுல வரும். இப்ப நான் ப்ரொஃபஷனல் என்று சொல்றது வந்து நாங்க செய்யக்கூடிய வேலை, நான் பேஷன் என்று சொல்றது எங்கள்ட ஒரு பொழுதுபோக்கு. அந்த பொழுதுபோக்கு கூட நாங்கள் வந்து ஒரு ஐடென்டிஃபை எங்களை நாங்களே நி- நிரூபிக்கக்கூடிய மாதிரியான விதத்துல வந்து செய்யணும். அது ஒரு தனித்துவமா செய்யணும். அப்படி செய்ய வந்து நிறைய விஷயங்கள் அதால எங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது, எங்களை அடுத்த அடுத்தவர் வந்து அட்ராக்ட் பண்ணணும். அதை அடுத்தவர் வந்து நாங்கள் அட்ராக்ட் பண்ணணும், அடுத்தவர் எங்களை கவரணும், எங்கள் மேல வந்து ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வரணும் என்று சொன்னா முதல்ல நாங்கள் அடுத்தவர்களுக்கு மரியாதை செய்ய செலுத்த பழகணும். அந்த மரியாதை எப்படி செலுத்தலாம் என்று சொன்னா, முதல் விஷயம், ஒருத்தர் வந்து எங்களோட வந்து ஒரு தொடர்பாடல் வச்சு வச்சுக்கொள்ள விரும்புறார். அதாவது அதாவது தொடர்பாடல் வச்சுக்கொள்ள விரும்புறாருன்றைக்கு ஒரு வேலை சம்பந்தமா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நாங்கள் தொடர்பாட போறோம் என்று சொன்னா முதல் விஷயமா அவர் சொல்ல வர விஷயத்தை கிரகிக்கணும். இந்த கிரகித்தல்ன்றதுதான் எங்கள்ல பல பேருக்கு இல்லாம இருக்குது. நான் சொல்ல வர்றது, நான் நினைச்சது, இப்ப வந்து நானும் ஒரு பிரசன்டேஷன் ரெடி பண்ணி வச்சிருப்பேன், எ- என்னோட ஒரு சக ஊழியரும் வந்து அது வந்து செய்து வச்சிருப்பார், என்னோட வேலை செய்யக்கூடியவரும் வந்து செய்து வச்சிருப்பார். அப்ப எங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்தா வந்து அந்த ஒரு கலந்துரையாடல் நடக்க போகுதுன்னு சொன்னா அவருடைய கருத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அவரையுமே வந்து அவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தானே அவருடைய கருத்தை கிரகிக்கணும். அதுக்குமே வந்து நாங்கள் ஒரு பதில் சொல்லி எங்கள் ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஓ, இவ வந்து எல்லா கருத்துக்களையுமே வந்து கேட்கிறா, எல்லா கருத்துக்களையுமே வந்து கேட்டு அதுல இருந்து நல்ல சிறந்த ஒரு விஷயத்தை வந்து அவாமே எடுத்துக்கொள்றா என்று சொல்லி நல்ல ஒரு அபிப்பிராயம் கண்டிப்பா வரும். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்களை வச்சுக்கொண்டு எப்படி ஒருத்தரை வந்து அட்ராக்ட் பண்றேன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அதை விட மிக முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அடுத்தவரை நாங்க அட்ராக்ட் பண்ண நினைக்கிறோம், அடுத்தவர் வந்து எங்களை கவரணும்னு சொல்லி இந்த சமுதாயத்துல நாங்கள் நினைக்கிறோம் என்று சொன்னா முதல்ல எங்களை நாங்களே அதுக்கு தயார்படுத்தி கொள்ளணும். இவ்வளவு வழிகள் செஞ்சும் நாங்கள் எங்கண்ட நிலையில வந்து இல்லை என்று சொன்னா கண்டிப்பா எதுவுமே நடக்காது. முதல்ல நாங்கள் எங்களை நம்பணும், எங்களை நாங்களே தயார்படுத்தணும். ஆரம்பத்துல சொன்னேன், பொதுவா சொல்லக்கூடிய விஷயம் வந்து நல்ல ஆடை, நல்ல ஒரு பாக்குறதுக்கு வந்து ஒரு லட்சணமான அமைப்பு ரெண்டுமே இருக்கணும்னு சொல்லி. இப்ப நான் சொல்ல வர அழகுன்றது வந்து நிறத்திலேயோ உடல் அமைப்பிலேயோ வந்து அழகு இல்லை. அப்படி ஒரு அழகுன்னு நான் சொன்னேன்னு சொன்னா வந்து அது உடலியல் வர்ணனைக்குள்ள போயிடும். நான் சொல்லுவார் அழகு அப்படின்னு சொன்னா வந்து ஒரு உங்களை நீங்களே சுத்தமா வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், அஹ் உங்களை நீங்களே அலங்கரிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம். இப்போ ஒவ்வொரு இடத்துக்குன்னு சொல்லி ஒவ்வொரு அலங்கார வடிவமைப்புகள் இருக்கு, அதற்கேற்ற மாதிரி வந்து நாங்கள் எங்களை நாங்களே தயார்படுத்திக் கொள்ளலாம். அஹ் அதாவது நாங்க போடக்கூடிய ஆடையிலிருந்து சகலது சகல விஷயத்திலையுமே நாங்கள் கொஞ்சம் அவதானமா செயற்பட்டோம் என்று சொன்னா இந்த சமுதாயத்துல வந்து நாங்கள் மற்றவர்களோட ஒருமிச்சு போகைக்கு வந்து எங்களை முதன்மைப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களை தான் இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சுனா இது பற்றிய கருத்துக்களை மறக்காம எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைய தினம் மற்றொரு சிறந்த காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.